Welcome to Malayala Tamizhachi channel. ஐம்பது நாள் ஐம்பது டிப்ஸில் இன்றைக்கி முப்பது நாலாவது டிப். நம்ம வீட்டில் எறும்பு இருக்கும், அதுவும் கிச்சனில் ரொம்பவே இருக்கும். அது வராமல் தடுக்க
ஒரு டிப்பை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி சிந்தட்டிக் வினிகரை வச்சு துடைக்கணும். முதல்ல இது குறையும், அப்புறம் ரெண்டு மூணு நாள் இதை தொடர்ந்து செஞ்சிங்கன்னா வராது.
இந்த மாதிரி துணியில் வினிகரை ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்மெல்லுக்கே வராது. அது வேணால் இந்த பாத்திரத்தை கூட நம்ம தொடச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து எடிபிள் வினிகர் தான், அதனால் பிரச்சனை இல்லை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.